உலகெங்கும் பரவி வாழ்கின்ற நம் தமிழ் சொந்தங்களுக்கு ஜோதிட பூமியின் வாயிலாக ஜோதிடர் மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது April மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். April மாதம் 1ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை இந்த இடைப்பட்ட நாட்களிலே கிரகங்களுடைய சஞ்சாரங்கள் மூலியமாக உங்களுக்கு பலன்கள் கிடைக்கிறது. அது தமிழிலே குரோதி வருடம் பங்குனி மாதம் 18ஆம் தேதி முதல் விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 17ஆம் தேதி வரை அது தமிழ் வருடத்திலே இருக்கின்றது. அதேபோல நம் சேனலுக்கு இதுவரை ஆதரவு தந்து வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மிகுந்த நன்றியை தெரிவிக்கின்றேன். புதிதாக வருபவர்கள் தயவு செய்து நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து சேனலை ஆதரிக்க பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். என்னுடைய தொலைபேசி எண்ணிற்கு காணிக்கை செலுத்தி வாழ்த்து தெரிவித்த அனைவருக்குமே மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனது ஜாதகம் பார்க்க விரும்பும் நண்பர்கள் தயவு செய்து என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் வாட்ஸ்அப்பிலே தொடர்பு கொண்டு அனுப்பி வைத்து நீங்கள் பலன் பெறலாம். அதே போல் இந்த April மாதத்திலே மிகுந்த முக்கியமான ரெண்டு விஷயங்கள் நடக்க இருக்கின்றது. ஒன்று சூரியனுடைய பெயர்ச்சி, இன்னொன்று சுக்கிரன் வக்கர நிவர்த்தி அடைகின்றார். அதே போல் ராகு கேது பெயர்ச்சி வருகின்ற 26ஆம் தேதி மாலை 4:28 ராகு கேது பெயர்ச்சி இருக்கின்றது. இவை அனைத்துமே உங்களுக்கு இந்த நவ கிரகங்களிலே உங்கள் 12 ராசிக்கு எந்த வகையிலே பலன்கள் தரும் என்பதை நாம் இப்பொழுது அறிவோம். இப்பொழுது ராசிக்கு செல்வோம். கடகராசியை சேர்ந்த நம்ம தமிழ் சொந்தங்களுக்கு இப்பொழுது இந்த April மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் காண இருக்கின்றோம். கடகராசிக்கு பல சோதனையான காலகட்டங்கள் நிறைய நீங்கள் தாண்டி தான் வந்துக்கிட்டு இருக்கீங்க. அதே போல் தொழில் ரீதியாக உங்களுக்கு கிடைத்திருக்கின்ற சில அரிய வாய்ப்புகள் உங்களை இப்பொழுது ஒரு முன்னேற்றத்தை பாதையிலே செலுத்தி உங்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்றது. அதுபோல் உங்கள் பெற்றோர்கள் உங்களுக்கு உற்ற துணையாக இப்பொழுது இருந்து கொண்டு உங்களை கஷ்ட காலங்களிலே உங்களை வழிநடத்தி வந்து கொண்டிருக்கின்றார்கள். இருந்தாலும் இந்த கடக ராசிக்கு 8ஆம் இடத்திலே சனி பகவான் அமர்ந்திருக்கின்றார், ஆட்சி பலம் அடைந்திருக்கின்றார். உங்களுக்கு ஆயுளுக்கு பங்கம் இல்லை. எந்த விதத்திலுமே உங்களுக்கு உடல் நோயோ அல்லது வேறு ஏதேனும் உடல் சார்ந்த பிரச்சனைகளோ உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் மிகுந்த குறைவான நேரமே உள்ளது, மிகுந்த குறைவு. அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உடல் சார்ந்த விஷயங்களிலே உங்கள் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களே பயப்பட வேண்டியதில்லை. ஏதேனும் உடல் ஆரோக்கியம் குன்றி வயதானவர்கள் அவதிப்பட்டு கொண்டிருந்தாலும் கூட ஆயுள் தீர்க்கமாக மாறிவிடும். இன்னும் ஒரு ஆண்டுகளுக்கு நீங்கள் எந்த விதமான பிரச்சனைகளையும் சந்திக்காமல் வாழ்வதற்கான, இந்த பூமியிலே வாழ்ந்து மகிழ்ச்சியிலே ஆள்வதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்புகளும் இப்பொழுது இருக்கின்றது. ரொம்ப மோசமான நிலை இருக்கு உங்களுக்கு சொல்கிறேன்.
ஏன்னா ராசிக்கு 8இல் சனி ஆட்சி பலம் அடைந்தாலே ஆயில் கெட்டி. எப்படிப்பட்ட நிலையிலே இன்றோ நாளையோ என்று இருக்கக்கூடியவர்கள் கூட கண்டிப்பாக அடுத்த சனி பயிற்சி 2026க்கு மேலே தான். அது வரைக்கும் நிச்சயமாக அவங்க நல்லா தான் இருப்பாங்க, பயப்பட வேண்டியதில்லை. யாராவது நீங்கள் அப்பாவுக்கு என்ன ஆயிரும் அம்மாவுக்கு என்ன ஆயிரும் பயந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா தைரியமாக இருங்க, ஒன்றும் ஆகாது. அதே போல் இந்த கன்னிராசியை சேர்ந்த ஆண் பெண் வாலிப வயது பிள்ளைகளாக இருந்தால் முழுமையாக உங்களுக்கு இப்பொழுது திருமண யோகம் கொட்டி கிடக்கிறது. அடுத்து மே மாதம் வரை, இந்த மே மாதத்திற்கு உள்ளாக இந்த கடகராசியை சேர்ந்த இளம் பிள்ளைகள் நீங்கள் திருமணத்தை முடித்து கொள்ள வேண்டும். குறிப்பாக அந்த April மாதத்திலேயே நீங்கள் எல்லாம் முடித்து கொள்ள வேண்டும். April மாதத்திலே நீங்கள் நிச்சயம் செய்து கொள்ளலாம். உங்களுக்கு தேர்வான ஆணோ பெண்ணோ உங்களது இல்லற துணையை நீங்கள் இப்பொழுதே நீங்கள் முடிவு செய்து வைத்துக்கொண்டு அவர்களோடு தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்ளலாம். நல்ல நேரம் இருக்கின்ற பொழுதே அவர்களோடு நாம் இணக்கமாக சென்று கொண்டிருக்கின்ற பொழுது எதிர்காலம் மிக பிரகாசமாக இருக்கும். கெட்ட நேரங்களில் ஏற்படுத்துகின்றது இணக்கமான ஒரு சூழ்நிலை என்பது பின்னாளிலே உங்களுக்கு வருத்தத்தை தந்துவிடும். அதனால் இப்பொழுது நீங்கள் நல்ல நேரம், இந்த இளம் வயதைச் சேர்ந்த ஆண் பெண்கள் உங்களுக்கு ஒரு நல்ல துணையை தேடிக்கொள்வதற்கு வேலை செய்கின்ற இடங்களிலே பல நாட்களாக உங்களை தொடர்பு கொண்டு உங்களிடத்திலே நாங்கள் திருமணம் செஞ்சுக்கிறேன்னு சொல்லி உங்களை கண்டிப்பாக கேட்டிருக்கலாம் நிறைய பேரை. இந்த கடகராசியை சேர்ந்தவங்களுக்கு அவங்களுடைய ஒரு வேண்டுகோளை நீங்கள் ஏற்பதா வேண்டாமா என்று நீண்ட காலமாக நீங்கள் யோசித்து வந்திருக்கலாம். அவர்களுக்கெல்லாம் இப்பொழுது விடிவு காலமாக நீங்கள் யோசித்து முடிவெடுக்கக்கூடிய ஒரு நல்ல நேரமாக இது விளங்குகின்றது. தேவைப்படுபவர்கள் நிச்சயமாக நீங்கள் இந்த நேரத்தை பயன்படுத்தி திருமணம் செய்து கொள்ளலாம். இல்லை தேவையில்லை என்று சொன்னால் நீங்கள் உடனடியாக அதை தவிர்த்துவிட்டு ஒரு புதிய முயற்சிகளில் இறங்கி நீங்கள் மற்றும் வேறு திருமணத்திற்கான வேறு ஒரு மணமகனை தேர்வு செய்வதற்கான நீங்கள் முயற்சியில் இறங்கலாம். அதேபோல் பிரிந்த தம்பதிகள் கூடுவதற்காக இந்த மாதம் உங்களுக்கு மிகுந்த ஒரு அருமையான வாய்ப்பை தருகின்றது. காரணம், 8ஆம் இடத்தில் சனி அமர்ந்தாலும் அவர் ஒரு களத்திரக்காரகன், உங்கள் ராசி களத்திரக்காரகன், குருவுடைய நட்சத்திர காலையில் அமர்ந்திருக்கின்றார். அதுவும் ஒரு களத்திர ஸ்தானம் தான். நிச்சயமாக அந்த பிரிந்த தம்பதிகள் கூடி உங்கள் வாழ்க்கையிலே ஒரு உன்னதமான விளக்கை ஏற்றக்கூடிய வாய்ப்பை பெறுகின்றார்கள். ஏனென்றால் அவர் 2ஆம் இடத்தை பார்க்கின்றார், உங்கள் குடும்பஸ்தானத்தை சனி பகவான் குருவின் நட்சத்திர காலில் அமர்ந்து பார்க்கின்றார். குருவும் லாபஸ்தானத்திலே இருக்கின்றார். அதனால் நிச்சயமாக உங்கள் அனைவருக்குமே இந்த தாம்பத்தியம் என்ற வகையிலே மிகுந்த சந்தோஷமான ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. அந்த குடும்பத்தை சார்ந்த குடும்பத்தில் திருமணமானவர்களுக்கு, திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணத்திற்கான அனைத்து யோகங்களும் இப்பொழுது கொட்டி கிடக்கிறது, பயன்படுத்திக் கொள்ளலாம்.
அதே தொழில் சார்ந்து தொழில் ரீதியாக நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகளுக்கு ஏதேனும் தடைகள் ஏற்பட்டு வந்திருந்தால் அந்த தடைகளெல்லாம் இப்பொழுது விலகப் போகின்றது. ஏன்னா பத்துக்குடைய தொழிற்சானாதிபதி இப்பொழுது விரயஸ்தானத்திலே அமர்ந்து உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார். மூன்றாம் இடத்திலே கேது அமர்ந்திருக்கின்றார். அதனால் நிச்சயமாக பல தடைகளை நீங்கள் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் நீங்கள் கடந்த காலங்களை சந்தித்திருப்பீர்கள். ரொம்ப கடும் முயற்சிகளை மேற்கொண்டு நீங்கள் வேலையிலே மறுபடியும் சேர்ந்திருப்பீர்கள், அல்லது புதிய வேலையை நீங்கள் தேர்ந்தெடுத்திருப்பீர்கள், அல்லது ஒரு புதிய நிறுவனங்களை நீங்கள் ஆரம்பித்திருப்பீர்கள். அந்த நிறுவனம் ஆரம்பித்தாலும் கூட உங்களுக்கு இன்னும் அதன் மூலியமாக வரக்கூடிய பயன்கள் கூட உங்களுக்கு சரியாக இப்போ வந்துகிட்டு இருந்திருக்காது. அது இந்த மாதத்தில் இருந்து தான் உங்களுக்கு ஆரம்பமாகின்றது, உங்கள் லாபத்தை தரப்போகின்றது. அந்த தொழில் விருத்தியாகி உங்களுக்கு 1க்கு 2 மடங்காக பெரிய நிறுவனமாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அதனால் இனிமேல் தான் உங்களுக்கு ஒரு நல்ல நல்ல காலம், நல்ல நேரம் பிறக்கப் போகின்றது. அதனால் நிச்சயமாக கொஞ்சம் கவனமாக நீங்கள் செயல்பட்டு உங்கள் தொழிலை வளர்த்துக் கொள்வதற்கு ஒரு நல்ல நேரம். ஆனால் நீங்கள் சுய புத்தியை கடன் கொடுத்து விடக்கூடாது. காரணம், பொதுவாக கடகராசிக்கு 8ஆம் இடத்திலே பாவகிரகங்கள் வந்து அமர்கின்ற பொழுது நாம் பாதிக்கப்படுவோம். மன ரீதியாக அல்லது புத்தி ரீதியாக ஏதேனும் நாம் ஏதேனும் ஒரு விஷயங்களிலே ஆட்பட்டு அந்த சுய சிந்தனையை இழந்து தேவையில்லாத விஷயங்களுக்கு ரொம்ப மெனக்கெட்டு அதை பற்றியே சிந்திச்சுக்கிட்டே இருப்போம். அதனால் 10 காசு பிரயோஜனம் இருக்காது. அதை போய் நாம் தோளில் போட்டு சுமந்துக்கிட்டே இருப்போம். அது தேவையில்லை. அதை இறக்கி கீழே வச்சுட்டு உங்களுக்கு எது பயனுள்ளதோ அதை மட்டும் நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு ஒரு வெற்றிகரமான மாதமாக இருக்கும். குறிப்பாக 17ஆம் தேதிக்கு மேலே சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்திலே அமர்ந்த சுக்கிரன் வக்கர நிவர்த்தி அடையப் போகின்றார். உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்திலே ராகு அமர்ந்து இருக்கின்றார். 9ஆம் இடத்திலே ராகு அமர்ந்து உங்கள் தந்தைக்கு பல இடர்பாடுகளை கொடுத்து அவருக்கு மன உளைச்சலையும் தந்து அவர் செய்து வந்த தொழில் மற்றும் விவசாயம் எதுவாக இருந்தாலும் அனைத்தையும் நஷ்டம் ஏற்படுத்தி செய்த உழைப்பிற்கு கூட கூலி ஊதியம் கிடைக்காத அளவிலே வேதனைப்பட்டு கொண்டிருந்தார். வருகின்ற 26ஆம் தேதி ராகு கேது பயிற்சியாகி உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்திற்கு வருகின்றார். அப்பொழுது உங்கள் தந்தையாருடைய நிலை மிகுந்த உயரத்திற்கு செல்ல கண்டிப்பாக இருக்கிறது. அங்கு உச்சபலம் பெற்ற சுக்கிரனும் வக்கர நிவர்த்தி 17ஆம் தேதிக்கு அடைவதால், 17ஆம் தேதிக்கு மேலே அடைவதால் உங்கள் தந்தை மூலியமாக நிச்சயமாக பல நல்ல காரியங்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. தந்தை வழி சொத்துக்கள் கூட உங்களுக்கு உயிலாக எழுதி வைக்கப்படலாம் அல்லது உங்களுக்கு நேரடியாக கொடுக்கப்படலாம். இப்படி அந்த ஒரு வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு கிடைக்கிறது. அதே போல குழந்தை பேறு, குழந்தை பாக்கியம் இல்லாமல் திருமணம் ஆகியும் குழந்தை இல்லாமல் இருந்து வந்த தம்பதிகளுக்கு நிச்சயமாக குழந்தை பிறக்கப் போகின்றது. இந்த மாத இறுதிக்கு மேலே 26ஆம் தேதிக்கு மேலே ராகுகேது பயிற்சிக்கு பின்னால் உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கப் போகின்றது.
ஏன்னா ஒரு ராசிக்கு பொதுவாக பெண்களுக்கு வந்து புத்திரஸ்தானம் 9ஆம் இடம். அந்த புத்திரஸ்தானத்திலே நீங்கள் கருவுறாமல் இருந்திருந்தால், கரு உருவாகுவதற்கு தடையாக எது இருந்திருந்தாலும் அவை அனைத்தும் விலக்கப்படும். நிச்சயமாக இந்த மாத இறுதிக்கு மேலே நீங்கள் ஒரு கர்ப்பஸ்திரியாக மாறி உங்கள் பெற்றோரிடத்தில் பெருமை தேடிக்கொள்ளப் போகின்றீர்கள். மற்றும் சுற்றம் உற்றார் உறவினர் உங்களை வாழ்த்தப் போகின்றார்கள். மன மகிழ்ச்சியோடு அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு நீங்கள் செல்லப் போகின்றீர்கள். இந்த கடகராசியைச் சேர்ந்தவர்கள் பெண்கள், ஆண்கள் அதிகமான ஒரு வருமானத்தை பெறப் போகின்றீர்கள். ஏனென்றால் பத்துக்குடையவன் செவ்வாய் விரயஸ்தானத்தில் இருந்தாலும் கூட 10ஆம் இடத்திற்கு சனி பகவானுடைய அனுக்கிரக பார்வை இருந்து கொண்டிருக்கின்றது. எந்த ஒரு தடையான விஷயமாக இருந்தாலும் உடைத்து உங்களுக்கு வெற்றியை தரக்கூடியதாக மாறும். எதிர்ப்புகள் எல்லாம் விலகப் போகின்றது. அதே போல மாணவ மாணவிகள் கல்வியிலே மிகுந்த செல்வத்தை பெற்று, கல்வி செல்வத்தை பெற்று, நல்ல ஒரு மதிப்பெண்ணை பெற்று உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் ஒரு உயர்த்திக்கு செல்வதற்கான படியை அமைக்கப் போகின்றீர்கள். உங்கள் பெற்றோர் தாய் தந்தையர் இதுவரை பட்டு வந்த வேதனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு காலம் கிடைக்கப் போகின்றது. குறிப்பாக தாயாருக்கு உடல் நலத்திலிருந்து வந்த எல்லா பிரச்சனையும் சரியாக போகின்றது. இழந்த சொத்துக்களை மீட்கப் போகின்றீர்கள். இழந்த வண்டி வாகனம் அனைத்தும் உங்கள் வீடு தேடி வரப்போகின்றது. இப்படி பல வகையிலே நன்மையான விஷயங்கள் நிறைய நடக்க இந்த கடகராசி நேயர்களுக்கு இருப்பதால் பயன்படுத்தி வெற்றி பெற வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். வணக்கம்.